உங்கள் Puthithu செய்தி தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.
Puthithu நேயர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். இன்று இந்திய அரசியலை, குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலை ஒரு அணுகுண்டு போட்டு அதிர வைத்த ஒரு நபரை நாங்கள் சந்திக்கின்றோம். இலங்கை வந்திருக்கின்றார் இயக்குனர் ராஜ்குமார். அது என்ன, அவர் அந்த அதிர்வை ஏற்படுத்தியது என்ன என்பது இந்திய அரசியலுக்கு தெரியும். ஆனாலும் இலங்கையர்களுக்கு நாங்கள் அதை சொல்லி வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சந்தித்ததாகவும் அவருடன் இருந்து படங்களை எடுத்து சாப்பிட்டு ஆயுத பயிற்சி எல்லாம் எடுத்ததாகவும் மிக நீண்ட காலமாக சொல்லி வருகின்றார். திடீரென்று ஒருவர் வெளியே வந்து பிரபாகரனுடன் இருக்கும் இந்த படங்கள், இந்த படம் அது உண்மை இல்லை, அது நான் கிராஃபிக் மூலம் செய்து கொடுத்தது என்று ஒரு குண்டை தூக்கி போட்டு விட்டார். அவர்தான் இயக்குனர் ராஜ்குமார். அவர் இலங்கை வந்திருக்கின்றார். தற்செயலாக நண்பர் ஜெயினி மூலம் அவரை சந்திக்க கிடைத்தது. வணக்கம், உங்களை இலங்கைக்கு வரவேற்கின்றோம்.
வணக்கம். வணக்கம்.
நீங்கள் திடீரென்று பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு சீமானுடைய அந்த படம் பற்றி பேசுவதற்கு வெளியில் வந்தவுடன் இந்த பதினெட்டு வருடமும் இவர் எங்கே போனார் என்கின்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. அதில் தர்க்க ரீதியாக ஒரு நியாயமும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பதினெட்டு வருடமும் நீங்கள் எங்கே போனீர்கள்?
அது ரொம்ப நியாயமான கேள்விதான். இந்த பதினெட்டு வருடம் ஆ, நீங்க ஏன் சொல்லலை அப்படிங்கிறது சரியா தப்பானா தப்பு அப்படின்னு ஒத்துக்கிறதுல எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஏன்னா ஒரு புகைப்படம் ஒரு மனசுக்கு பிடிச்ச அதை இல்லாத ஒரு தலைவரோட நம்ம ஒரு இணைச்சு கொடுக்குறோம், ஒரு கிராஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது, இது ஒரு குடும்பத்துல ஒரு புகைப்படமா மாட்டி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு செவுற்றுல மாட்டக்கூடிய ஒரு புகைப்படமா நினைச்சுக்கிறோம் அப்படின்னா அது ஒரு சாதாரண நிகழ்வு தான்.
ம்
ஏன்னா ஒருத்தவங்க இறந்து போயிருப்பாங்க, அவங்க கூட நான் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கலாம். ஒரு குடும்ப தலைவர் இல்லாம இருப்பாங்க. அப்ப அந்த குடும்ப தலைவர் கூட நம்ம வந்து நம்ம புகைப்படம் இருக்கணும்னு நினைச்சு சிலர் புகைப்படங்கள் போட்டு வைக்கிறது நம்ம குடும்பங்கள்ல இயல்பு. அந்த படத்தை உருவாக்கும் பொழுது அப்படியான ஒரு மனநிலையில் அப்படியான ஒரு தேவைக்காக உருவாக்கப்பட்ட படம் தான் அது. அது காலப்போக்கில் அவரை சந்தித்து ஆமைக்கறி சாப்பிட்டதாகவும், ஆயுத பயிற்சி எடுத்ததாகவும், இட்லி கறி சாப்பிட்டதாகவும், அரிசி கப்பல் ஆயுத ப ஆமையின் ஓட்டை திருப்பி போட்டு அதில் ஏகே ப- படகு சவாரி செய்ததாகவும் வந்த கதைகளோட வரும் பொழுது அதற்கு ஆதாரமா இருந்த அந்த புகைப்படம் சில நேரம் நகைச்சுவையா இருக்கும், சில நேரம் இது எந்தவித சமூகத்தில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தலை.
ம்
அப்போ தமிழக அரசியல்ல என்ற புலிகள் அமைப்பு இருந்திருந்தால் கூட கண்டிப்பா நிச்சயமா அது தவறான ஒரு கண்ணோட்டமா பார்க்கப்பட்டிருக்கும்.
ம்
ஏன்னா அப்படியான போர் உச்சத்தில் இருந்த சூழலில் அல்லது போருக்கு மக்கள் வந்து தயாராகிட்டு இருந்த அந்த அந்த பதட்டமான சூழல்ல இவரை இவர் வர வச்சு ஆமைக்கறி சாப்பிட்டதாகவும், அல்லது அவர் ரொம்ப ஜாலியா போராளிகள் எல்லாம் களத்துக்கு அனுப்பிட்டு இவர் வந்து ஏதோ வந்து ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த மாதிரியும் ஆஹ் வெளி உலகத்துல ஒரு தவறான பிம்பம், அது வரைக்கும் பிரபாகரன் என்ற பெயரின் மீது இருந்த ஒரு ஒரு பார்வை இவர் பேச்சுக்கு பிறகு மாறுது.
ம்
அப்போ என்ன ஆயிடுச்சு, இது வந்து ஏதாவது இயக்கத்தோட முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கா, இயக்கம் திரும்ப இயங்க போகுதா, இல்ல திரும்ப அந்த தனி நாடு கோரிக்கைகள் முன்வைக்க போறாங்களான்னா எதுவுமே இல்லாத அமைதி சூழல் ஆகிப்போச்சு.
ம்
அடுத்தடுத்த அரசியல் மாற்றங்கள், அடுத்தடுத்து இங்க வந்து இலங்கையிலேயும் அந்த சூழல் மாறிடுச்சு.
ம்
அப்போ அவர் பேசிட்டு இருக்காரு என்னன்னா, தொடர்ந்து அது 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 குறித்து அவர் பேசிட்டு இருக்கிறத உலகம் முழுக்க வாழக்கூடிய ஈழ ஈழத்தமிழர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, ஏதோ ஒருத்தன் பேசிட்டு இருக்கான் நமக்கு ஆறுதலா இருக்கு அப்படிங்கிற மனநிலை விட்டாங்க.
ம் ம்
நம்ம அது வந்து சில நேரங்கள் அந்த புகைப்படத்தை எடிட் பண்றதுக்காக கொண்டு வந்த அவருடைய நண்பர்கிட்டையும் நான் இது சம்பந்தமா என்னங்க இப்படி போயிட்டு இருக்கு, இப்படி எல்லாம் சொல்றாரு அப்படின்னு விவாதிக்கிறது உண்டு.
ம் ம் ஆமாம்.
அவர் சொல்வார், விடுறா நம்மளால ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்துட்டாரு, இன்னைக்கு அது ஒரு முக்கியமான விஷயம் தானே, அந்த புகைப்படம் தானே அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் அவர் சொல்லும்போது அது எந்தவித பாதிப்பும் சமூகத்துல ஏற்படுத்தல.
ம் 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 ம்
அது ஒருத்தர் வளர்றாரு, வளர்ந்துட்டு போறாரு, அது தவறான தவறு தான், அது இன்னைக்கு நமக்கு பெருந்தவறா தெரியுது.
ம்
அது என்ன ஆயிடுச்சு, ஒரு கட்டத்துல அந்த அந்த பொய் சொல்லக்கூடிய தன்மை அதிகமாகி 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 இன்னைக்கு அது தமிழ்நாட்டு அரசியல்ல தமிழ்நாட்டுக்கு எது பாதுகாப்பா இருந்ததோ, இது நாள் வரை மற்ற மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டை எது வந்து ஒரு அரணா காப்பாத்துச்சோ அதுல இவர் கை வைக்கிறார் அவருடைய அரசியல் தேவைக்காக.
நீங்கள் சொல்வது பெரியார் சம்பந்தமான விடயம்.
பெரியார் பெரியார் உட்பட முற்போக்கு இயக்கங்கள், முற்போக்கு தலைவர்களை கொச்சப்படுத்துறதும், தொடர்ந்து இவருடைய ஒரு நடவடிக்கைகள், ஆபாச பேச்சு, ஒரு ஒரு அரசியல் தலைவருக்கே சிறிதும் தகுதி இல்லாத வகையில் அவர் பேசுற பேச்சுகள் இருக்குல்ல, இது வந்து தமிழ்நாட்டோட சமூக நீதி கோட்பாடு. இது அரசியலா எதுவுமே கூட எனக்கு கவலை இல்லை, சமூக நீதி ஒன்று இருக்குல்ல, அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு மக்களை வழிநடத்தக்கூடிய, மக்களை கட்டி காக்கக்கூடிய சமூக நீதியா நாம நினைக்கிற ஒரு சில விஷயத்த இவர் உடைச்சு இழிவுபடுத்தக்கூடிய இடத்துல வரும் பொழுதுதான் இதுக்கு மேலே நம்ம பொறுமையா இருக்கிறதுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
ம் அப்படி என்றால் அந்த பெரியார் பற்றிய சீமானுடைய கருத்துகள் தான் இந்த விடயத்தை சொல்வதற்கான உந்துகோலாக உங்களுக்கு இருந்தது என்றால் சரிதானா?
பெரியார் மட்டுமல்ல, பெரியார் பற்றி அவர் பேசுனது ஒரு தொடக்கம் தான்.
ம் ம்
தொடர்ந்து பிற்போக்குவாதிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு.
ம்
அங்கு யாரெல்லாம் வந்து சமூக நீதிக்கு எதிரா ஏதாவது வட மாநிலம் மாதிரி கலவரத்தை ஏற்படுத்திட முடியாதா, தமிழ்நாட்டை எதையாவது வந்து ஒரு பிற்போக்கு சக்தியை, பிற்போக்கு ஒரு தன்மையை உருவாக்கி நம்ம கைப்பற்றிட முடியாதான்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இவர் துணை போறார்.
ம் ம்
அது தமிழ்நாட்டோட மக்களை சார்ந்த பிரச்சனை. இது இது வெறும் அரசியல் பிரச்சனை மட்டும் கிடையாது.
ம் ம்
நாளைக்கு அது வந்து எப்படி இன்னைக்கு வ- வடநாட்டுல இருந்து நான் திரும்ப திரும்ப சொல்றதா, வடநாடுகள்ல இருந்து தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வராங்க பிழைப்புக்காக, வாழ்வாதாரத்துக்காக, பெண்டாட்டி பிள்ளைகளோட மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ரயில்லையும் பஸ்லையும் வந்துட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாடு ஓரளவுக்கு முன்னேறி இருக்கு.
ம் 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 ஓ
அதுக்கான காரணம் என்னன்னா, ஓரளவுக்கு இந்த சமூக நீதியை சில விமர்சனங்கள் இருக்கும், அதையும் தாண்டி ஓரளவுக்கு இவங்க வந்து இந்த சமூக நீதியை கட்டி காப்பாத்துனது, இந்த மக்கள் மா- மாநிலத்தை ஓரளவுக்கு முன்னேற்றினது.
ம் ம்
இன்னைக்கு யாரெல்லாம் அங்க வந்து அங்க பஞ்சம் பிழைக்கிறதுக்கு வராங்களோ அந்த மக்களை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள், அந்த அரசியல் சித்தாந்தங்கள் உடையவர்கள் தமிழ்நாட்டை அதே சித்தாந்தத்துக்குள் கொண்டு வரணும்னு நினைக்கும் பொழுதுதான் நமக்கு பெரிய அயற்சி ஆகுது. இது என்னடா ரொம்ப கேடுகட்ட செயலா இருக்கே, ஒரு அரசியலுக்கே அப்பாற்பட்ட செயலா இருக்கே அப்படிங்கும் பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பேசுறோம்.
ம் ம்
பெரியார் மட்டுமல்ல, தொடர்ந்து ச- சமூக நீதிக்கு எதிரான விஷயங்கள், தொடர்ந்து பிற்போக்கு சக்திகளுக்கு ஆதரவான விஷயங்கள். அவ- அவருக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அவருக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது யாரெல்லாம் வந்து அவரை பாதுகாத்து நிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எவ்வளவு ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதன் அடிப்படையில இது சொல்லப்பட்டதுதான்.
அப்படி என்றால் இந்த விடயம் நீங்கள் சொன்ன பிறகு அது உண்மையிலேயே சீமானுக்கு பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது.
ம்
அவர் அதை ஒரு நையாண்டி மாதிரியே நான் பிரபாகரனை சந்திக்கவில்லை என்று ஊடகங்களிடம் நேரடியாக சொல்லியிருந்தால், அதில் ஒரு நையாண்டியாக சொல்லி இருந்தாலும் கூட அதில் ஒரு தப்பிக்கக்கூடிய ஒரு போக்கு இருந்தது.
ம் ம்
இது தம்பிக்களுக்கு, நாம் தமிழர் தம்பிக்களுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பது தெரியும்.
ம்
உங்களுக்கு அந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடாக அச்சுறுத்தல்கள் ஏதாவது வரவில்லையா?
அது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அது ஆமா, நே தொலைபேசி மூலமா நேரடியா என்னோட வீட்டுக்கு வர்றது, கு- ஆ, தொலைபேசி எடுக்கலைன்னா குறுஞ்செய்தி அனுப்புறது, இந்த மாதிரியான ஆஹ், இது ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்ட அநாகரிகமான செயலா நிறைய செஞ்சுட்டு தான் இருந்தாங்க.
நேரடியாகவா தொலைபேசிகள் மூலமாகவா? ம்
அப்புறம் இது இது ஒரு ஒரு என்னது ஒரு விஷயத்தை தாங்க முடியாத ஒரு கசப்பான உண்மையை வந்து பார்த்தவங்களுக்கு வந்து வேற வழி இல்லை. இந்த மாதிரியான அஹ், செய்கைகள் மூலம் தான் அவங்க வந்து வந்து ஏதாவது அவங்களுடைய ஆ- ஆறுதல் அடைஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நான் நினைச்சேன்.
சரி, இது சம்பந்தமாக நீங்கள் போலீஸ் முறைப்பாடுகள் ஏதாவது செய்திருக்கிறீங்களா?
இல்லை, அப்படி கொண்டு போகணும்னு நான் நினைக்கல.
ம்
எ- பெரும்பாலுமான த- அழைப்புகள் தொலைபேசி அழைப்புகளாக இருந்தது. அதை முழுக்க தவிர்த்துட்டேன்.
ம்
அது போதுமானதாக இருந்தது. அதை போயிட்டு அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இவர் ஏதோ ஒரு அவர்கிட்ட விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக நம்மளை அச்சுறுத்துறாங்க. அது ஒரு அந்த எண்ணையும் கொடுத்து அவங்க அனுப்பின செய்தியவோ அல்லது அவங்க பேசுகிற வசவுகளையோ கொடுத்தா அது ஒரு வலிமையான வழக்குக்கான தகவல் தான். அதை இவருக்கு விசுவாசத்தை காட்டுறதுக்காக கு- கொடுக்குற அவங்க மேலே போய் அதை சொல்லி அது வழக்கு ஓடிக்கிட்டு கிடந்து அது அவங்களுக்கு தேவையற்ற சிக்கல் தான். அந்த அந்த- அது அவங்களுக்கு அந்த பரபரப்பு அடங்குற வரைக்கும் அப்படி பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு விட்டுட்டேன் நான்.
சரி, இப்போது நீங்கள் பார்ப்பதற்கு இளமையானவராக இருக்கிறீர்கள்.
பொழைச்சு போகட்டும் அப்படின்னு.
இப்போ அது ப பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு இன்னும் ஒரு இளமையானவராக, ஒரு ஒரு வயது குறைந்தவராக இருந்திருப்பீர்கள். அப்போது இந்த கிராஃபிக் செய்யக்கூடிய அந்த படிப்பு ஆற்றல், உங்களுடைய பின்னணி என்ன?
நான் இவர்கிட்ட நான் இந்த வேலைகள்லாம் செஞ்சது ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டங்கள் தான்.
ம்
இது வெறும் புகைப்படம் சார்ந்த கிராஃபிக் டிசைனிங் தான்.
ம்
நான் ரெண்டாயிரத்தி ஆறில் லீகோ லேண்ட்னு டென்மார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, டாய்ஸ் கம்பெனி, அந்த கம்பெனிக்கு நான் ஃபோட்டோஷாப் கிடையாது, த்ரீ டியில் மாடல் பண்ணி, கலரிங் பண்ணி, டெக்ஸ்டரிங் பண்ணி, அனிமேட் பண்ணி, அதற்கு இசை உட்பட எல்லாமே பண்ணி இன்னமும் அது இணையத்தில் இருக்குது.
ம் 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 ரெண்டாயிரத்தி ஆறுலேயே.
ரெண்டாயிரத்தி ஆறில் நான் கற்றுக்கிட்ட காலகட்டத்திலேயே அதோட க இறுதி ஒரு டெமோ மாதிரி ஒன்று எடுப்போம்ல, ஃபைனல் ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட்டு நான் ரெண்டாயிரத்தி ஆறுலேயே அதை நான் பண்ணேன்.
ம் ம் ஆமாம். ம்
எனக்கு த்ரீ டி அனிமேஷன் மல்டிமீடியாலேயே நான் இது வந்து ஒரு ரொம்ப அடிப்படையான ஒரு ஃபோட்டோஷாப்பு விஷயம். அது இன்றைக்கி பசங்க சின்ன ப பள்ளி மாணவர்கள்லாம் பண்ணக்கூடிய விஷயம்.
ம்
அதற்கு முன்னாடி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அதை விட மிக மிக அதிகமான தொழில்நுட்பங்கள் இருக்க த்ரீ டிலேயே நான் நிறையா பண்ணேன். அது இணையத்தில் இருக்குது. அது அந்த லீகோ லேண்டும் வந்து அதை வந்து அதை அதாவது அன்பு திருமகன்ட்டு அவர் தான் வந்து அதை வந்து எனக்கு அந்த அந்த ப்ராஜெக்ட் வாங்கி கொடுத்தாரு.
ம்
அவரும் வந்து டென்மார்க்கில் அந்த நிறுவனத்தில் தான் இருக்கார்.
ம்
அவ்வளவு தொழில்நுட்பங்களை அப்போவே நான் வந்து செஞ்சேன்.
ஸோ அந்த புகைப்படம்ங்கிறது உங்களுக்கு ஒரு மேட்டரே இல்லை, ஒரு மேட்டரே இல்லை, ஒரு விடயமே இல்லை.
எனக்கு அது ஒரு மிக மிக சாதாரணமான விஷயம். அது எப்படி அப்படி பண்ண இன்னைக்கு இணையதளத்துலலாம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
நான் சொல்றது பல மடங்கு அதிகபட்சமான தொழில்நுட்பம்.
ஆ
வெறும் புகைப்படம் டூ டி கிடையாது, த்ரீ டியில் அனிமேட் பண்ணி ரோபோட், அது தத்ரூபமாக வந்து ஒரு ரோபோட் பந்து விளையாடுற மாதிரிலாம் உருவாக்கி அதை வந்து அவங்க ரொம்ப பிடிச்சு போய் அந்த டிசைனை ரொம்ப முக்கியமான டிசைனாக எல்லா புகை அவங்களோட பாக்ஸில் அவங்களோட எம்பளமா லோகோ மாதிரியே பயன்படுத்துனாங்க.
ஓ
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இயல்பாக பண்ணி கொடுத்தோம்.
அப்போ ரெண்டாயிரத்தி ஆறுலேயே வந்துட்டு த்ரீ டி பண்ணின எங்களுக்கு இது ஒரு மேட்டரே இல்லைடா.
<laughs> அதை தான் சொல்ல வரேன்.
சரி.
ம்.
உங்கள் Puthithu செய்தித்தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.